அன்றில் அவனோ அத்தியாயம் பத்தொன்பது. வருடத்திற்கு மூன்று அல்லது நான்கு முறையாவது கிளைகளில் சேர்வதற்கு தேர்ந்தெடுத்தவர்கள் ஒரு வாரத்திற்கு முதன்மை அலுவலகத்தில் ட்ரைனிங் வருவது வழக்கம். தீபன் வந்த பிறகு அதுவே முதல் முறை. அதுவும் அவர்கள் வந்து செல்வது வரை அனைத்து பொறுப்பும் தீபனையே சாரும். ஒன்பது மணிக்கு வந்தால் மாலை நான்கு மணி வரை அவர்களுக்கு ட்ரைனிங். அன்று முதல் நாள் மொத்தம் இருபத்தி ஐந்து பேர் வெளி மாவட்டத்தில் இருந்து வந்திருக்கவே அனைவரையும் ட்ரைனிங் ரூமுக்கு அழைத்து வந்தனர். மதன் என்ற ஒருவன் அவர்களை அமர வைத்து வந்தவர்களுக்கு ஒரு ஃபார்ம் ஒன்றை கொடுத்து அதனை நிரப்ப கூறினான். அனைவரும் நோட்பேட் ஒன்றை கொடுத்தான். அதன் பின் அந்த கம்பெனி எம்டி வந்து தன்னை அறிமுகப்படுத்தி சில வார்த்தைகள் பேச இப்படி ஒவ்வொருவரும் வந்து செய்யும் வேலைகள் அலுவலகம் பற்றி பேசிக் கொண்டிருந்தனர். அதன் பின் மதிய நேரம் கீழே இருந்த கேன்டீனில் அனைவருக்கும் உணவு தயார் செய்து கொண்டிருக்கவே உண்டு முடித்து ஒரு மணி நேரம் பின் மறுபடியும் ட்ரைனிங் ஆரம்பித்தான். இப்போது தீபன் அந்த ட்ரைனிங் அறைக்கு வந்து தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டான். இனி தான் ட்ரைனிங் எடுக்க போவதாக தங்களுக்கு எந்த சந்தேகம் என்றால் தன்னிடம் கேட்கலாம் என்று கூறினான். அப்படியே அன்றைய பொழுது கடந்துவிட மாலை நேரம் வந்துவிடவே அனைவரும் கிளம்பினர். உங்க எல்லாருக்கும் ஹோட்டல்ல இருக்கிற வசதி எல்லாம் ஓகே தானே? ரெண்டு பேருக்கும் ஒரு ரூம், எல்லாருமே பக்கத்துல பக்கத்துல இருப்பீங்க. இங்க உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெண்டுமே ஹோட்டலே சாப்பிட்டுறலாம். ஹோட்டல்ல இருந்து இங்க வர டிராவல் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் முடிஞ்சது. வேற ஏதாவது தேவை அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்க. என்னோட மொபைல் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க என்று தன் நம்பரை உரைக்கவே வாங்கி கொண்டு சென்றனர். தன் இருக்கையில் வந்து அமர்ந்தவன் இன்று எடுத்த ட்ரைனிங் ஃபுட்டேஜை கண்டான். யார் யார் எடுத்ததில் கவனம் செலுத்தவில்லை, யாருக்கு புரிந்தது புரியாதது யார் என்று அதனை பார்த்தவாறே இருந்தான். அதில் சிஎஸ்சி, சிஆர்இ, பிஎம் என்று பல பதவியினர் இருக்க யார் யார் என நாளைக்கு பிரிக்க வேண்டும் என்பதையும் கவனித்தான். அவர்களின் வயது, முகம், நடந்து கொள்ளும் விதம் அதையுமே கவனிக்க ஏதோ ஒரு வித்தியாசம் ஒரு பெண்ணின் நடவடிக்கையில். சரி, புதிதாக வந்ததால் பயமும் பதட்டமுமாக இருக்கும் என நினைத்து கொண்டவனோ நாளை என்ன செய்ய என்பதை அப்போதே திட்டமிட ஆரம்பித்தான். இரவு வீட்டுக்கு தீபன் வர அவனுக்காகவே உணவு அருந்தாமல் அனைவரும் காத்திருந்தனர். நீங்க ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க? நைட் எல்லாரும் ஒன்னா சாப்பிடணும், இது தமிழ் எங்களுக்கு போட்ட கட்டளை. இனி நீயும் அப்படித்தான், அதான் வெயிட் பண்ணும். அம்மா அப்பா, நான் ஒவ்வொரு நாளும் ரொம்ப லேட் நைட்டா வருவேன், நீங்க சாப்பிடுங்க. நோ நோ, அப்படி லேட்டா வரும்போதெல்லாம் கால் பண்ணி சொல்ல சொல்லுங்க. வீட்ல எல்லாரும் காத்திருப்போம்னு நினைக்கும் போது யாரா இருந்தாலும் சீக்கிரம் வர தோணும். கைபேசியை பார்த்து கொண்டே தமிழினி கூறினாள். சரி, நான் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்துடுறேன், ஃபைவ் மினிட்ஸ் கூறிவிட்டு உள்ளே நுழைய கையில் கொண்டு வந்த கைபேசியை ஹாலிலே வைத்துவிட்டு சென்றான்.
திருத்தணியும் டிவி பார்த்து கொண்டிருக்க சில வினாடியில் அவனின் கைபேசியிற்கு தொடர்ந்து இரண்டு மூன்று முறை குறுஞ்செய்தி வந்தது. ஒலிந்த சத்தம் கேட்டு பார்த்தவளின் விலையில் விழுந்தது வாட்ஸ்அப் மெசேஜ் ஒன்று. அலுவலகம் சம்பந்தப்பட்ட குறுஞ்செய்தி அவளுக்கும் வருமே, ஆனால் இது என்ன நினைத்தவளோ மறுபடியும் வரவே தப்பென்று தெரிந்தும் அதனை எடுத்து பார்த்தாள். லூசு பையன் இப்படியா லாக் போடாம வச்சிருப்பா மொபைல்ல புலம்பியவளோ அந்த குறுஞ்செய்தியை காண அது ஒரு பெண்ணின் புகைப்படம் டிபியாக இருந்தது. ஹாய் சார், நான் கிருத்திகா, இன்னைக்கு புதுசா ட்ரைனிங் வந்த பொண்ணு என்று குறுஞ்செய்தி வந்திருக்கவே, சரி அதுக்கு என்ன, எதுக்கு தேவையில்லாம மெசேஜ் பண்றா இவ மனதில் நினைத்துக் கொண்டு கையில் வைத்தவாறு இருக்க வெளியே வந்தான் தீபன். அவனின் விழிகள் கண்டதும் தன் கைபேசி அவளின் கரங்களில் அருகே வர முறைப்போடு அதனை கொடுத்தவளோ டைனிங் டேபிளில் சென்று அமர்ந்தாள். ஏன் இப்படி முறைச்சிட்டு போறா, அப்படி என்ன என் மொபைல்ல பார்த்தா யோசித்தவாறு அவனுக்கான குறுஞ்செய்தி வந்திருக்கவே அதற்கு பதில் அனுப்பினான் கேஷுவலாக. அதனை கண்ட தமிழினிக்கோ மேலும் கோபம் கொள்ள அமைதியாக பொறுமிக் கொண்டாள். அதன் பின் உண்டு முடித்து சிறிது நேரம் அமர்ந்து பேசி அவரவர் அறைக்கு சென்று கொண்டனர். மறுநாள் அலுவலகம் வந்ததுமே முதலில் தமிழினியின் பார்வை சென்றது ட்ரைனிங் வந்த பெண்களின் மீதுதான். அதில் அவள் எங்கே என்று பார்க்க பார்த்ததும் கவரும் வண்ணம் செயற்கை அழகோடு ஜொலிக்கவே நகத்தினை கடித்துக் கொண்டு கண்டாள். அதனை தொடர்ந்து வந்த நேரமும் அவள் ட்ரைனிங் அறையை விட்டு வெளியே வர ரெஸ்ட் ரூம் சொல்ல சிறிது நேரம் வெளியே நின்று அவளோடு வந்த பெண்களிடம் பேச இப்படி வரும்போதெல்லாம் கண்டு கொண்டே இருந்தாள். மாலை நேரமும் வந்துவிட முழுவதும் கவனத்தில் புரிந்தது அவளின் பார்வை வெளியே வரும் போதெல்லாம் தன்னவன் இருக்கும் அறையின் மீது இருப்பதை. அதுவும் இன்று இருமுறை அறைக்கு சென்று அவனிடம் பேசிவிட்டு வந்தது. ஏற்கனவே சில நேரங்களில் ட்ரைனிங் எடுப்பதும் அவன்தான். சந்தேகம் என்றால் அப்போதே கேட்க வேண்டியதானே. கடுகடுப்போடு வேலையை பார்த்தாள். அதே நேரம் அறைக்குள் அமர்ந்திருந்த தீபனின் மனமும் ட்ரைனிங் வந்திருந்த கிருத்திகாவை பற்றி தான் நினைத்தது. தனக்கு நேற்று இரவு குறுஞ்செய்தி அனுப்பியது இவள்தானே, ஆனால் யாரோ அனுப்பியது போல் அல்லவா நடந்து கொள்கிறாள். சரி, இப்போது இருமுறை வந்துவிட்டால் ஒன்று தான் கடைசியாக போடச் சொன்ன கேள்வியின் பதில் சரியா என கேட்டு, இன்னொரு முறை ஐடிக்கான புகைப்படம் கொடுப்பதற்கு இதனை ட்ரைனிங் அறையில் வைத்தே செய்திருக்கலாமே, எதற்காக தன் அறை வரை வந்து கேட்க வேண்டும் யோசித்து குழம்பினான். மறுநாளும் இதேதான் நடந்தது. தமிழினியின் பார்வை முழுவதும் கிருத்திகாவின் மீது இருக்க அவளின் பார்வை முழுவதும் தீபனின் மீது. முதலில் அவளின் பார்வையில் எதுவும் தென்படவில்லை. பின் ட்ரைனிங் எடுக்கும் போதுதான் அவள் தன்னை ஆழமாக கவனிப்பதை கண்டுகொண்டான் தீபன். மற்றவர்கள் எடுக்கும் போது இப்படி செய்கிறாளா என்று சிசிடிவியில் காண அப்படி இல்லை. தன்னை மட்டும் ஏன் இவள் வித்தியாசமாக காண்கிறாள்? ஒருவேளை சைட்டடிக்கிறாளா நினைத்தவனோ சிறுபெண் தானே நினைத்து அதனை அப்படியே விட்டுவிட்டான். தனக்கு வரப்போகும் ஆபத்து இவளால் என்பதை அப்போது அறியவில்லை.
பொதுவாக தீபன் அறைக்கு சென்றால் அது அவன் அழைத்ததாக மட்டுமே தான் இருக்கும். வேலை பார்ப்பவர்களுக்கு எது என்றாலும் அவனின் மெயிலுக்குத்தான் அனுப்புவார்கள். கிருத்திகா தன்னை பார்ப்பதால் இவன் சந்தேகம் காண மற்றவர்களின் பார்வைக்கு இவன் தான் அந்த பெண்ணை பார்ப்பது போல் காட்சிப்படுத்தி வைத்தாள் கிருத்திகா. இதனை அவனோ அறியவில்லை. ட்ரைனிங் ரூமில் உணவருந்து முடித்து அனைவரும் அமர்ந்திருக்க கிளை மேலாளர்கள் பதவிக்கு வந்தவர்களை மட்டும் தனியே அழைத்து ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்தனர். மற்றவர்களோ அரட்டை அடித்துக் கொண்டு கிண்டல் பேசிக் கொண்டும் இருந்தனர். அதில் சில பெண்கள் கிருத்திகாவிடம், இந்த ட்ரைனிங் எடுக்கிற தீபன் சாரு உன்னையே பாக்குற மாதிரி இருக்குல்ல, அதென்ன உன்கிட்ட மட்டும் ரொம்ப கேள்வி கேட்கிறாரு, எங்க எல்லாருக்கும் ஏதாவது தேவைன்னா உன்கிட்ட சொல்ல நீ அவர்கிட்ட சொல்ற மாதிரி எல்லாம் இருக்கு சந்தேகமாய் கேட்க, அவர் தானே அப்படி சொல்ல சொன்னாரு என்று தீபன் தான் தன்னை டார்கெட் செய்வதாக உரைத்தாள். ஆனால் உண்மையில் தீபன் கூறியது, யாராவது ஒரு ஆளு எல்லாரோட சந்தேக கேள்வி கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லுங்க சரியா என்றுதான் உரைத்தான். அதனையே கிருத்திகா மாற்றி தன்னைத்தான் அவர் கேட்டு கூறச் சொன்னார். இவர்கள் அனைவரிடமும் கூறி லீடர் போல் ஒரு பதவியை அவளே பெற்றுக் கொண்டாள். அதே நேரம் அங்கே வேலை செய்யும் ஒருவன் உள்ளே வந்து தீபன் யாரையாவது ஒருத்தரை அழைப்பதாக கூறி செல்ல, நீ போ சாரு உன்னதான் கூப்பிட்டிருப்பாரு, நீ போ கிருத்திகா என்று அருகில் இருந்த பெண்ணிடம் கூறினாள். நானா? நான் எப்படி தனியா? எனக்கு பயமா இருக்கு, யாராவது என் கூட வாங்க. போ போ என்னன்னு கேட்டுட்டு வா சார் கிட்ட, இல்லன்னா கத்த போறாரு என்றதும் சரி என்றவாறு அறையை விட்டு வெளியே வந்தவளோ தயக்கத்தோடு அங்கு வேலை செய்து கொண்டிருப்பவர்களின் பார்வைக்கு இவள் பயமோடு தீபனின் அறைக்கு செல்வது போல் காட்சிப்படுத்தினாள். May I come in sir? Yes வாங்க என்றவன் நிமிர, என்ன இந்த பொண்ணு வந்திருக்கா நினைத்தவாறு இருக்க, கூப்பிட்டுதான் சொன்னாங்க, என்ன விஷயம் சார்? பயமில்லாத நிமிர்வோடு அவள் அதிகாரமாய் உரைப்பது போல் அவனுக்கு தெரிந்தது. நீங்க எல்லாரும் திரும்ப போறதுக்கான டிக்கெட், அங்க போய் எப்போ வேலையில ஜாயின் பண்ணணும், உங்களுக்கான முதல் சம்பளம் எப்படி வரும், எந்த நேரத்துல வரும், அதுக்கு முன்னாடி salary account form, I D, user name, password எல்லாருமே இதுல இருக்கு, எடுத்துட்டு போய் எல்லார்கிட்டயுமே இதை ஷேர் பண்ணி கொடுத்துருங்க. சரிங்க சார் என்றவள் அதனை வாங்கி செல்ல பார்த்து பின் திரும்பி அவனிடம் வந்து, சார் எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்றீங்களா கெஞ்சி கொண்டு கேட்டாள். என்னம்மா சொல்லுங்க, ஏதாவது பிரச்சனையா? இல்ல சார். அப்புறம் என்ன? நான் இங்க இந்த கம்பெனில ட்ரைனிங் வந்திருக்கேன், சீக்கிரமே வேலைக்கு சேர போறேன்னு சொன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே நம்ப மாட்டிக்காங்க. அவங்க நம்புறதுக்கு எனக்கு ட்ரைனிங் கொடுக்கற சார் உங்க கூட ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா? வா, என்னம்மா நீ இப்படி பிஹேவ் பண்ற? நீ வேலை பார்க்க வந்திருக்க, அதை மறந்துடாத. சொல்ல போனா உங்களோட பிரான்ச்ல கம்பெனி சம்பந்தப்பட்டதை தவிர நீ மொபைல் எதுக்குமே யூஸ் பண்ணக்கூடாது. போய் நல்லபடியா ட்ரைனிங் முடிக்கிற வழிய பாருங்க. முகத்தில் அடித்தார் போன்று பேசவே அமைதியாக தலை குனிந்து கொண்டு கவலையோக திரும்பி நடந்தாள்.
தீபனோ எரிச்சலோடு தன் வேலையை கவனிக்க வெளியே வந்த கிருத்திகா அனைவரின் பார்வைப்பட கண்ணை கசக்கிக் கொண்டு மௌனமாய் அழுவது போல் செய்கை செய்து நடமாடி தாண்டி சென்றாள். தீபன் எப்போதுமே அனைவரிடமும் தன்மையாக நடந்து கொள்பவன். தவறே என்றாலும் கோபமே இருந்தாலும் வெளிப்படையாக அனைவரின் முன் திட்டி விடுவான் அல்லது தங்களுக்கு புரியும்படி கூறிவிடுவான். இப்படி ஒரு வயது பெண், அதுவும் ட்ரைனிங் வந்த பெண், அவனின் அறையிலிருந்து அழுது கொண்டு செல்வது அனைவரையும் யோசிக்க வைத்தது. விழிகள் கலங்கி சிவந்திருக்க தங்களின் புதுத்தோழி ட்ரைனிங் அறைக்கு வருவதைக் கண்ட அங்கிருந்த பெண்கள் என்னவென்று விசாரிக்க ஆரம்பித்தனர். கையில் இருந்த ஃபார்ம் அனைத்தையும் அவர்களிடம் கொடுத்து அவர்களுக்கானதை எடுத்துக்கொள்ள உரைக்க, இது இருக்கட்டும், எதுக்கு அழுத, உன் கண்ணு ஏன் கலங்கி இருக்கு, சார் எதுவும் சொன்னாரா? தோழிகளோ தவிப்போடு கேட்க சுற்றி ஒரு பார்வை பார்த்தாள். எனக்கு தீபன் சாரோட நடவடிக்கை சுத்தமா பிடிக்கல, தனியா இருக்கும் போது ஒரு மாதிரியா பிஹேவ் பண்றாரு விசும்பலோடு கூறினாள். தப்பா நடந்துக்க முயற்சி பண்றாரா? ம் ஆமா, என் கூட சேர்ந்து போட்டோ எடுன்னு சொல்லி தோல்ல கையெல்லாம் போடுறாரு. அப்படியே அவரோட தொடுக கூற முடியாமல் மேலும் விசும்பவே, அல்லாத கிருத்திகா, நம்ம எல்லார்கிட்டையும் சொல்லுவோம். எப்படி முடியும்? அவர் ஹச்சாரு, அதுவும் இல்லாம ட்ரெயினர் வேற, நம்ம சொன்னா கேட்பாங்களா என்ன? அவருக்கு சாதகமா தானே இந்த கம்பெனில இருக்கிறவங்க எல்லாருமே பேசுவாங்க. நான் இந்த வேலை வேண்டான்னு சொல்லி ஊருக்கு போறேன் இப்பவே, எனக்கு இங்க இருக்க பிடிக்கல, நான் கிளம்புறேன் இன்னைக்கேவும். தேம்பி தேம்பி அளவே, நீயே போகணும் கிருத்திகா, இவரு இதே மாதிரி அடுத்தவங்க கிட்ட நடந்துகிட்டா இவரோட உண்மை முகத்தை நம்ம வெளிச்சம் போட்டு காட்டுவோம். அவங்கள விட சின்ன பிள்ளைங்க அப்படின்னு நினைச்சு என்ன வேணாலும் பண்ணுவாங்களோ என்று அவளை சூழ்ந்த பெண்கள் தீபனின் மீது கொலவெறியில் கூறினர். அப்போ நான் என்ன பண்ணணும் இப்ப? இனி நான் தனியா ஒரு ரூமுக்கெல்லாம் போக மாட்டேன் என்றவளின் வார்த்தைகளிலோ இதுதான் அடுத்த வாய்ப்பு என்பதை மறைமுகமாக கூறியது. முதல்ல இந்த ஆபீஸ்ல இருக்கிற எல்லாருக்குமே அவர் எப்படிங்கறத நம்ம புரிய வைக்கணும். அப்புறம் நம்மளோட கடைசி நாள் ட்ரைனிங் நிச்சயமா ஹையர் ஆபீசர், எம்டி எல்லாருமே வருவாங்க. அன்னைக்கு அவருக்கு புரிய வச்சு இவரை வேலையை விட்டு தூக்குனாதான் புத்தி வரும். நீ கவலைப்படாத, நாங்க உங்களுக்கு துணையா இருக்கோம் என்று தோழிகள் அனைவரும் ஆறுதலாய் கூற மனதிற்குள் வன்மத்தோடு சிரித்துக் கொண்டாள். அன்றைய நாளும் சென்றுவிட தமிழினியின் விழிப்பார்வைகள் கிருத்திகாவின் மீது மட்டுமே இருந்தது. இரவு தன்னறையில் அமர்ந்திருந்த தமிழினியின் மனமோ அலுவலகத்தில் தீவனை பற்றி தவறாக பேசுவதை நினைத்தது. இந்த செய்தி இன்னும் அவனின் செவிகளுக்கு எட்டவில்லை என்பது அவனின் செயலிலே தெரிகிறது. எப்படி இவன் மீது இப்படி ஒரு செய்தி வெளியே பரவியது? முதலில் அதனை அறிந்தாக வேண்டுமென நினைத்தாள். மறுநாள் அலுவலகம் செல்ல காத்து வாக்கில் தமிழினின் செவிகளில் வந்த விஷயம். தீபன் சாரு ட்ரைனிங் வந்த பொண்ணுங்கள்ல கிருத்திகான்னு ஒரு பொண்ணு கிட்ட அடிக்கடி தனியா பேசுறாரு. அதுவும் போக அந்த பொண்ணு நேத்து சாரோட ரூம்ல இருந்து அழுதுகிட்டே போச்சு. தீபனோட பார்வை கூட அந்த பொண்ணு மேலதான் இருக்கு என்று அன்றும் இதே பேச்சுதான் அலுவலகத்தில்.
தீபன் அறையில் அமர்ந்திருக்க கையில் சில பிரிண்ட் அவுட் காகிதங்களோடு கிருத்திகா அவனின் அறைக்கு நுழைய அனைவரின் பார்வையும் அங்குதான். தமிழினி கூட தீபனின் அறையைத்தான் கண்டாள். அவன் அறை விண்டோ திரைச்சீலை திறந்தே இருக்க அந்த பெண் உள்ளே செல்ல அவனிடம் கையில் இருப்பதை கொடுக்க அவனும் அதனை வாங்கி பார்த்து அவளிடம் எதுவோ பேசுவது போலே.